அரசின் பொங்கல் தொகுப்பில் மண்பானை சேர்த்து வழங்க வேண்டும். மண்பாண்ட தொழிலாளர்கள் கோரிக்கை. தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நல வாரியம் மற்றும் தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர்கள் சங்கம் ஆகிய இணைந்து நடத்திய விழிப்புணர்வு நிகழ்ச்சி மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டம் வியாழக்கிழமை மாலை நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நல வாரியம் தலைவி கீதா தலைமை தாங்கினார். தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர்கள் சங்கம் தஞ்சை மாவட்ட தலைவர் எஸ். பழனிவேல் சங்கரன், வடக்கு மாவட்ட தலைவர் எம். பாண்டித்துரை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட செயலாளர் என். கணேசன், செயலாளர் பி. பாரதிதாசன், பொருளாளர் பி. ரமேஷ், துணை செயலாளர் கே. அன்பழகன் உட்பட பலர் பங்கேற்றனர். ஆர்ப்பாட்டத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அரசு சார்பில் வழங்கப்படும் பொங்கல் பரிசு தொகுப்பில் மண் அடுப்பு, மண்பானை சேர்த்து வழங்கினார் மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு வாழ்வாதாரம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் அவர்கள் இந்த தொழிலை தொடருவார்கள். மண் அடுப்பு மற்றும் மண்பானையில் சமைத்து சாப்பிட்டால் உடல் ஆரோக்கியம் கூடும். பொதுமக்கள் மண்பானையை வாங்கினால் இந்த அழிந்து வரும் தொழிலை விட்டு விடாமல் தொடர்ந்து செய்வோம். மேலும் மண்பானை மற்றும் மண் அடுப்புகள் செய்வதற்கு மண் கிடைப்பதில்லை. மண் எடுக்க தடையில்லா சான்றை அரசு வழங்க வேண்டும். மண்பாண்ட தொழிலாளர்கள் நல வாரியம் மூலம் தொழிலாளர்களுக்கு அடையாள அட்டை வழங்கி குளங்களில் குறிப்பிட்ட இடங்களில் எவ்வித தடையும் இல்லாமல் மண் அள்ள அனுமதிக்க வேண்டும் என அனைத்து தொழிலாளர்கள் குடும்பத்தினரும் அரசிற்கு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தப்பட்டன. ஆர்ப்பாட்டம் நிறைவிற்கு பிறகு மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு கொடுத்தனர்.